ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எது? கேட்டால் அது பிடிக்குது சொல்கிறீங்க, இது பிடிக்குதுன்னு சொல்லிட்டா கிடைக்கிறது எல்லாத்தையும் நல்ல நல்லா சாப்பிட்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. சரி, எனக்கு வந்து பிடிக்கும். நான் வந்து எல்லாமே சாப்பிடுவேன். சாப்பாடை ஈஸியில் குறைச்சிட மாட்டேன், கிடைக்கிறதெல்லாம் நான் சாப்பிடுவேன். ஆனால் நல்லா பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு சோறு நல்லா பிடிக்கும். சோறும் மீன் கறி வச்சு சாப்பிட நல்லா பிடிக்கும். மீன் கறி கூட பொரிச்ச மீனும் சேர்த்துருக்கேன். இந்த மூணு சேரட்டு சரியா, இது எனக்கு நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் என்ன பிடிக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோசை. தோசை வந்து எனக்கு நல்லா நல்லா பிடிக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு இந்த வரட்டி மாதிரி சுட்டு வச்சுட்டு இன்னும் சாப்பிடு உனக்கு பிடிச்ச தோசைன்னு சொன்னால் நான் ஒன்றும் தின்ன மாட்டேன். தோசை நல்லா அப்படி பரத்தி அழகாக பேப்பர் மாதிரி போட்டு ஒரு நாலஞ்சு சட்னி, சாம்பார் நான் எடுக்க மாட்டேன், இருந்தாலும் வைப்போம், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு உளுந்த வடை இதெல்லாம் வச்சு தந்து சாப்பிடுமா உனக்கு பிடிச்ச தோசைன்னு சொன்னால் நான் அப்படியே நல்லா ரசித்து சாப்பிடுவேன் பார்த்துருங்க. அது கூட ஒரு கப்பு காப்பி இவ்வளோ சேர்த்துடுங்க. சோறு, மீன்கறி, பொரிச்ச மீன், தோசை, ஒரு அஞ்சாறு வகை சட்னி, காப்பி, இவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப பிடிக்கும். மற்றது எல்லாமே பிடிக்கும், எல்லாமே சாப்பிடுவேன், ஒன்றையுமே கழிக்க மாட்டேன். சரியா, அவ்வளோதான்.